ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். பார்கவம்னா சுக்கிர பகவான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் மாதம் ஒரு தடவை கிட்டத்தட்ட இருபத்தி இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் அந்த மாதிரி ராசி விட்டு ராசி போயின்னு இருப்பார். ஏன்னா இந்த சுக்கிர பகவானால் தான் சந்தோஷமே. ஏன்னா சுக்கிர பகவான் அப்படின்னாலே அசுரகுரு சந்தோஷத்துக்கு காரகன், பொழுதுபோக்குக்கு காரகன். இப்போ ஈவினிங் டைம் ஆகிட்டாலே எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு விருந்து கேளிக்கைகள் எல்லாமே பார்த்திங்கனாலே ஈவினிங் டைம் தான். ஒரு பீச்சுக்கு போகணும் அப்படின்னா கூட ஈவினிங் போனால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா எவ்வளோ வெயிலில் போய் உட்கார முடியுமா? முடியாது. அதனால் ஒரு சந்தோஷம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் போகும்போது ஒவ்வொரு பலாபலன்களை கொடுப்பார். ஆனால் முக்காவாசி அற்புதமான பலன்களை தான் கொடுப்பார். அந்த வகையில் களத்திரக்காரகன், இந்த இல்லற வாழ்க்கைக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். ஒரு சந்தோஷம், சுக்கிலம் அப்படின்னாலே சுக்கிர பகவான். அந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் ரிஷப ராசியில் ஆட்சி அமைச்சு உட்கார்ந்திருந்தவர் இப்போ மிதுன ராசியான புத பகவான் வீட்டுக்கு வந்து நட்பு, புத பகவான் நட்பு வந்து மிதுன ராசியில் இருபத்தி நாலு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறார். அடுத்தபடியாக பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவோட புனர்பூச நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த வகையில் இருபத்தி நாலு நாட்கள் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் அற்புதமாக பயணம் பண்ண போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அந்த குரு பகவான், அதாவது இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர், நுணுக்கமாக சந்தோஷத்தை கொடுக்குறவர்.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இல்லற வாழ்க்கைக்கே அவர் தான் வந்து வித்து. என்ன அடுத்தது குரு பகவான், தேவகுரு, அவர் வந்து புத்திரகாரகன். முதல்ல கலத்திரம் வந்தால் தான் புத்திரம், கரெக்டாக? அந்த கலத்திரக்காரகன் சுக்கிர பகவான் வந்து அவரோட ஆசீர்வாதம் கிடைச்ச உடனேயே குழந்தை பாக்கியம் இந்த குரு பகவான் கொடுத்துருவார். ஆக தேவகுருவும் அசுரகுருவும் அப்படியே பிரயாணம் பண்ணால் தான் நமக்கு ஜீவராசிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் ஏன் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்காங்க அப்படின்னா, இந்த அசுரகுரு சுக்கிர பகவான் சந்தோஷம் மட்டுமே, சந்தோஷத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு சந்தோஷம் அப்படின்னா கண்ணாமினான்னு நம்ம செலவு பண்ணுவோம். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரூபாய் ஆனாலும் கவலைப்பட மாட்டோம். அதே சமயம் தேவகுரு என்னென்னா சந்தோஷம் அப்படிங்கிறத விட நீ சிற்றின்பம் அப்படிங்கிறத விட பேரின்பத்துக்கு வா அப்படின்னு சொல்லி குரு மகான்களின் தரிசனம் அதெல்லாம் நீ எடுத்துக்கோ, தெய்வ பக்தி எடுத்துக்கோ அப்படின்னு குரு உபதேசம் பண்ணுறவர். இவர் வந்து சந்தோஷத்துக்கு, அவர் உபதேசத்துக்கு. ஆக இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நாட்கள் எப்படிப்பட்ட பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க முதல்ல லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளோ எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நிறைய ப்ரோக்ராம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அப்போ உங்களுக்கு வந்து இதை வச்சு நீங்கள் வந்து வாழ்க்கையில் இந்த இந்த பரிகாரங்களை பண்ணினா ஒரு மூவிங் நமக்கு கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. உங்களுக்கு செலவே பார்த்தீங்கன்னா செலவு, குழப்பம், சந்தோஷம், பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக தான், இல்லைன்னா பூர்வீக சொத்துக்கள் தான். உங்களுக்கு ரெண்டு தான், அதாவது நல்லதும் அதே தான், கெட்டதும் அதே தான். அதனால தான் சந்தோஷம், அதனால தான் பிரச்சனை. குழந்தைகள் மூலமாக தான் சந்தோஷம், குழந்தைகள் மூலமாக தான் பிரச்சனை. அதேமாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனை. இப்படி தான் இருந்தால் சந்தோஷம் இருக்கிற மாதிரி இருக்கும், பிரச்சனை இருக்கும். இல்லை அப்படின்னா இல்லை அப்படின்னா பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அப்படி இருக்கும், மாறி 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 இருக்கும். அந்த வகையில் ஐந்து பன்னிரெண்டு கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னா விரயஸ்தானத்தில், விரயாதிபதி விரயஸ்தானத்திலே இருந்துட்டு சில செலவுகளை கனாவினான்னு வச்சார்.
சில பேருக்கு ஊருக்கு போகிற செலவு, சில பேருக்கு குழந்தைகளோட கல்வி செலவு, சுபகாரிய செலவு, மருத்துவ செலவு, ஏகப்பட்ட செலவுகள். சில பேருக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு டிவி அவுட், சரி போய் வாங்கிட்டு வருவோம், வாங்கிட்டு வந்து மாட்டி வைங்க, ஃப்ரிட்ஜ் அவுட், போய் ஃப்ரிட்ஜு வாங்கிட்டு வந்து வைப்பீங்க. இப்படி ஒன்று மாற்றி ஒன்று உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசிக்கு வரப்போகிறார். உங்கள் ராசி அதிபதி புதன், புதனுக்கு குரு, புதனுக்கு சுக்கிர பகவான் வந்து நட்பு, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சூப்பர். ஜென்மராசியில் வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் பல விதங்களிலும் உங்களுக்கு ஒரு நன்மைகளை கொடுப்பார். சந்தோஷத்தை முதல்ல கொடுப்பார், முதல்ல செலவை குறைப்பார், வருமானத்தை ஏற்றுவார், சந்தோஷத்தை கொடுப்பார். உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், எடுக்கிற காரியங்களும் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் இந்த குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். அவர் ஆட்டோமேட்டிக்காக செலவுகளை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிருஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். சில பேருக்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்க நேரிடலாம். சில பேருக்கு ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகலாம். சில பேருக்கு தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய அளவில் செலவுகள் உண்டாகலாம். சில பேருக்கு உத்தியோகம் நிமித்தமாக வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் இது போகிறதுக்கு செலவுகள் வரலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவு வந்துன்னு இருக்கும். இருந்தாலும் மனசில் சந்தோஷமான ஒரு செலவுகளை நீங்கள் முன்னிறுத்துவீர்கள். பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். இந்த நேரத்தில் நீங்கள் என்னத்தெல்லாம் யோசிப்பீங்கன்னா உங்களோட கற்பனைகள் எல்லாமே வந்து பிரம்மாண்டமாக இருக்கும், பெரிய அளவில் யோசிப்பீங்க. இந்த நேரத்தில் ஏதாவது ஒன்று வாங்கணுன்னா கூட அதை பெரிய அளவில் வாங்கணும்னு தான் யோசிப்பீங்க. கடன் வாங்குறது அடுத்தது, ஆனால் வாங்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, அப்புறம் என்ன? ஒரு படத்தில் விஜய் சொல்லுவார், நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. அற்புதமாக யோசித்து அதை உண்டான ஒரு உயர்வுகளுக்கு நீங்கள் நீங்களே வித்திட்டுப்பீங்க. அந்த வகையில் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு மனசில் புது புது ஐடியாஸ், புது புது வேகம், புது புது உத்வேகம், புது புது விவேகம் எல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா சூப்பர்.
இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு பத்துக்குடைய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். குரு சுக்கிர யோகம், குருவின் நட்சத்திரம், சுக்கிர பகவான் சஞ்சாரம். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை வழியாக சில சொத்துக்கள், சில நன்மைகள் உங்களுக்கு வரலாம். அதுமாரி கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார். தொழில் வியாபாரத்தையும் கொஞ்சம் பெருசாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், சிந்தனை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்துலேயும் இந்த மாதிரி வேலை செஞ்சால் நமக்கு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குங்கிறத தெளிவாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதை ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, சக்ஸஸ்ஃபுல். என்ன ஒன்று, குருவோட பார்வை உங்களுக்கு ஓரளவுக்கு பலமாக இருக்குது. ஏன்னா சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துல விழுது, ஆறாம் இடமாகிய பகைருண ரோகஸ்தானம், அடுத்தது ஆயுள் ஸ்தானம், உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். கடன் சுமை குறையும் என்றாலும் புது கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகலாம். சில பேருக்கு பூர்வீக சொத்துக்களை காப்பாற்றணுமேங்கிற ஒரு கவலையிலேயே சில செலவுகளை செய்வீங்க. கோர்ட்டு செலவு அதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். கோர்ட்டு வழக்கு அந்த செலவுக்காகவே கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் சில பேருக்கு உண்டாகலாம். ஆக mithuna rasiயில் இருபத்தி நாலு நாட்கள், அதாவது உங்கள் ஜென்மராசியிலே சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் அற்புதமான பலன்களை கொடுக்கணும்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படின்னு தினந்தோறும் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. கண்டிப்பாக இந்த mithuna rasiயில் உங்கள் ஜென்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் பல விதங்களிலும் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.